Say love, say love, say love, say love, say love. டாராராரிரா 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 டாராரரா நிலா டாராராரிரா டாராராரிரா நிலா டாராராரிரா டாராரரா. ஏப்ரல் மாதத்தில் ஓர் அர்த்த ஜாமத்தில் என் ஜன்னல் ஓரத்தில் நிலா நிலா கண்கள் கசக்கி நான் துள்ளி எழுந்தேன். என் காதில் சொன்னது ஹலோ ஹலோ. நிலா நிலா கை வருமா? இல்லை இல்லை கை சுடுமா? இதயம் திருடுதல் முறையா? அந்த களவுக்கு தண்டனைகள் இல்லையா இல்லையா? இதயம் திருடுதல் முறையா? அந்த களவுக்கு தண்டனைகள் இல்லையா இல்லையா? முத்தத்தில் கசையடி நூறு அந்த முகத்தில் விழ வேண்டும் இல்லையா இல்லையா? நீ கொண்ட காதலை நிஜம் என்று நான் காண தற்கொலை செய்யச் சொன்னால் செய்வாயா? தப்பித்து நாடு தாண்டி செல்வாயா? இதய மலையேறி நெஞ்சென்ற பள்ளத்தில் குதித்து நான் சாக மாட்டேனா? குமரி நீ சொல்லி மறுப்பேனா? இதய மலையேறி நெஞ்சென்ற பள்ளத்தில் குதித்து நான் சாக மாட்டேனா? குமரி நீ சொல்லி மறுப்பேனா? டாராராரிரா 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 டாராரரா. நிலா நிலா கை வருமா? இல்லை இல்லை கை சுடுமா? காதில் குத்தாதே காதில் குத்தாதே காதில் குத்தாதே அல்வா கொடுக்காதே. காதில் குத்தாதே காதில் குத்தாதே காதில் குத்தாதே அல்வா கொடுக்காதே. மேகத்தின் உள்ளே நானும் ஒளிந்தால் ஐயோ எப்படி என்னை கண்டு பிடிப்பாய் பிடிப்பாய். மேகத்தில் மின்னல் டார்ச் அடித்து அந்த வானத்தில் உன்னை கண்டு பிடிப்பேன் பிடிப்பேன். ஹே கில்லாதே என்னை கொல்லாதே, உன் பார்வையில் பூத்தது நானா?
சுடுகேள்வி கேட்டாலும் பணி வார்த்தை சொல்கின்றாய், என் நெஞ்சம் அசையாது தெரியாதா? கண்ணாடி வளையாது தெரியாதா? கண்ணாடி முன் நின்று உன் நெஞ்சை நீ கேளு, தன் காதல் அது சொல்லும் புரியாதா? தாழம்பு மறைத்தாலும் மணக்காதா? ஏப்ரல் மாதத்தில் ஓர் அர்த்த ஜாமத்தில் என் ஜன்னல் ஓரத்தில் நிலா நிலா கண்கள் கசக்கி நான் துள்ளி எழுந்தேன், என் காதில் சொன்னது ஹலோ ஹலோ. நிலா நிலா கைவருமே, தினம் தினம் சுகம் தருமே.